துளசி கிளம்பிட்டீங்களா? எல்லாரும் சீக்கிரம் வாங்க. ஏ ராணி, நேராச்சு இல்லம்மா, மாப்பிள்ளை வீட்டு ஆளுகள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம போக வேண்டாம், சீக்கிரம் வாங்க.
ஏங்க நான் அப்பதே கிளம்பிட்டேங்க. மேல துளசியும் தங்கச்சியும் நிக்குதா.
நிக்காதன்னா கூப்பிடு, நேரம் இல்ல. மாப்பிள்ளை வீட்டுல ஆள் வர்றதுக்குள்ள நம்ம போவேனா?
துளசி வாமா, நேரம் ஆகுது, சீக்கிரம் வா. சித்தியும் கூட்டிட்டு வா. ஆ அதோ வாரம்மா, ரெடி ஆயிட்டோம். அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எம்பிட்டு நேரம். சீக்கிரம் வா துளசி, நேரம் இல்ல, போவேனா.
கூப்பிடு, கார்காரன் அப்பதே வந்துட்டான், கிளம்புவோம். மதன் எங்க?
அவனும் மேலதாங்க நிக்கான். ஏன் மதனு வா, நேராச்சுல.
பொம்பளை பிள்ளை இருக்கக்கூடிய இடத்துல உனக்கு என்னடா வேலை? இங்கிட்டு வாடா.
நான் யார் ரூம்ல இருந்துலப்பா இறங்கி வரேன், அவ ரூமுக்கு நான் எங்க போனேன்? ஆனா தலையே கட்டல, அப்படியே நிக்குதா. நேரம் ஆச்சு பாத்துக்கிடுங்க. கார்காரன் வேற அப்பதே வந்துட்டான், சத்தம் போட போறான் பாருங்க.
ராணி போய் கூட்டிட்டு வாமா, நேரம் இல்ல. மாப்பிள்ளை வீட்டு ஆளுகள் வர்றதுக்கு முன்னாடி நம்மளாம் போய் அவளை அழைக்கணும், அவளா நம்மள போய் அழைப்பாங்க. சீக்கிரம்.
துளசி கிளம்புன என்ன, சீக்கிரம் கிளம்பி வா. ஜோதி அவளை கூட்டிட்டு வாமா, நேரம் இல்ல. அவ விட்டா மேக்கப் பண்ணிக்கிட்டே நிப்பா. நின்னுங்கம்மா, கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, கிளம்ப வேண்டாமா? அப்படியே ஓடி வர முடியுமா? பாருங்க மேக்கப்பே பண்ணல நான். நீ மண்டபத்துல தான் போய் பண்ணணும், போங்கங்க.
ஏக்கா உனக்கே ஓவரா தெரியல. காலையில நீ அஞ்சரை மணி எந்திரிச்ச, ஒரு நாளும் இப்படி எந்திரிக்க மாட்ட. அஞ்சரை மணி எந்திரிச்சு தொடங்குனது மணி என்ன தெரியுமா, ஒன்பதாக போகுது. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர்றதுக்குள்ள நம்ம தான் அவங்கள போய் welcome பண்ணணும். அவங்க நம்மள welcome பண்ணக்கூடாதுக்கா. நீ கிளம்பியே கிளம்பு, விடிய விடிய கிளம்புவ போல இருக்க. உன்னை நேற்று ராத்திரியே கிளப்பி விட்டுருக்கணும்.
டேய் டெய்லி இடம் மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு எனக்கு ஃபங்க்ஷன்டா, என்னோட ஃபங்க்ஷன், நான் தானே நல்லா இருக்கணும். அது கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும், அதுக்குன்னு சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க.
ஏக்கா உன் ஃபங்க்ஷன் சரிதான் அப்படின்னா நீ வந்து காலையில ஏதாவது தூங்கி இருக்க கூடாது. நான் தூங்காம நைட்டு ஃபுல்லா மேக்கப் போட்டிருந்தேன்னா கரெக்டா இருந்திருக்கும். நேரம் ஆகல, அவ போவோம்.
அக்கா ரெடி ஆகாண்டாமா? ரெடி ஆயிட்டு தானே பிள்ளைய கூட்டிட்டு வர முடியும். ரெடி ஆயிட்டா சரி போவோம். துளசி மீதியை போய் மண்டபத்துல போய் பாத்துக்கிடலாம். உன் ஃப்ரெண்டு பிள்ளை வரேன்னு சொல்லிச்சுல மேக்கப் பண்ணதுக்கு, அங்க போய் பண்ணலாம்.
சரிம்மா, இந்த மேக்கப் போதும். நீ என் ஃப்ரெண்டு வேற வரேன்னு இருக்கா, அங்க போய் நான் பாத்துக்கிறேன். இது சித்தி தலை பின்னி விட்டுச்சு, நான் முக மேக்கப்லாம் நான் பண்ணிக்கிட்டேன். சரி வாங்க போலாம்.
அதுக்குள்ள துளசி, நீ அங்க போய் எவ்வளவு நேரம் பண்ணிக்கோ, நேரம் இருக்குல்ல. அவங்க வந்தாச்சுன்னா சாப்பிடுங்க வைங்க நம்ம சொல்ல வேணாம்.
சித்தி இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்குதா?
உனக்கு என்னப்பா ராஜா மாதிரி இருக்க. என்ன ஒரு வேட்டி சட்டை உடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
வேட்டி சட்டை வந்து கல்யாணத்துக்கு கொடுக்க வேண்டியது இருக்குல்ல சித்தி, அதான் எப்ப உடுத்தேன். இப்பமும் கட்டி அப்பமும் கட்டினா நல்லா இருக்காதுல்ல, ஒரே மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். அதான் பேண்ட் சட்டை போட்டேன். பூ மாதிரி வருவா, ஜாலி தான். இன்னைக்கு அவள்கிட்ட எப்படியாவது கிளியரா பேசிட வேண்டியதுதான். அன்னைக்கு நம்ம பேசின அந்த பிள்ளை கேட்டுச்சோ என்னமோ, அதான் அன்னைக்கு பேசுனது கேட்டீங்களா கேட்கலன்னு இன்னொரு சொல்லின்னு சொல்லி அப்படி தொடங்கிட வேண்டியதுதான்.
ராணி, அந்த கட்டப்பையை நீ எடுத்துக்கோனா, அதுல எல்லாம் வாங்கி வச்சிருக்கு மோதிரம் கீதிரம்லாம். நீ மதனு, நீ அங்க ஃப்ரெண்ட்ல ஒரு சாக்கு பை வச்சிருக்கே, அதை எடுத்து கார்ல வச்சிரு.
டேய், சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கும்ல? எப்பவும் சொல்லக்கூடியவர்கள்ட்ட சொல்லல, உன் ஃப்ரெண்டு நல்லா பண்ணுதான்னு சொன்ன, அதான் கொடுத்துருக்கு. நல்லா பண்ணுவாங்கல்ல?
சாப்பாடுக்கு ஏன்பா பயப்படுதீங்க? சாப்பாடு என் ஃப்ரெண்டு சூப்பரா பண்ணுவாங்க. கேட்டரிங் சர்வீஸ் நல்லா பக்காவா இருக்கும். விளம்புறதுல இருந்து சாப்பாடு பண்ணதுல இருந்து எல்லாம் நல்லா இருக்கும். நீங்களே பாருங்களா, அவளுக்கு கல்யாணத்துக்கும் அங்கதான் கொடுக்கணும்னு சொல்லுவீங்க.
நல்லா பண்ணா சரிதான், நல்லா பண்ணிட்டா போதும். சாப்பாடு பத்தியா, ஒரு வயிறார சாப்பாடு போடுது, நல்ல சாப்பாடா போடணும், ஏனா தானான்னு போடக்கூடாது. சரி வாங்க, பேசி பேசி நேரம் போயிரும், கிளம்புவோம்.
ஆமா ராணி, பிள்ளைகள் எங்க காணோம்?
இல்லக்கா, அது அப்படி வந்துரும். மேக்கப் பண்ணிட்டு இப்பதான் எந்திரிச்சிருக்கோம், கிளம்பி வரணும்ல. உங்க மகளே இம்புட்டு நேரம் ஆக்கியிருக்கா, அவளுக்கு எம்புட்டு நேரம் ஆக்குவான்னு தெரியாது. நம்ம போவோம், வருவாளுக. பைக்கிலேயோ நடந்தோ வருவா. இல்ல மாதான் இருக்காமல, அப்புறம் கூட்டிட்டு வருவான்.
சரி அப்பா போயிட்டாரு, வாங்க. அப்புறம் புழு புழு புழுன்னு வருவாரு, பையெல்லாம் எடுத்துக்கிடுங்க.
என்ன மேக்கப் பண்றதுக்கு? உங்க ஃப்ரெண்ட் எதுவும் சொல்லல, மேக்கப் பண்ண தான் சொன்னாங்க. ஏர் பிரஷ் மேக்கப் இருக்குது, அப்புறம் மேட் ஃபினிஷ் இருக்குது, நார்மல் மேக்கப் இருக்கு, ஹெவி மேக்கப் இருக்கு. உங்களுக்கு என்ன மேக்கப் வேணும்?
என் ஃப்ரெண்ட் எதுவும் சொல்லலையா உங்கள்கிட்ட? அவ எல்லாம் பேசியிருக்கேன்னு சொன்னால. எந்த மேக்கப் போட்டால் எனக்கு சூட்டபிளா இருக்கும்? ஹெவியாவும் வேணாம், ரொம்ப லைட்டாவும் வேண்டாம், கொஞ்சம் நார்மலாட்டு உள்ள மேக்கப் போடுங்க. லிப்ஸ்டிக்லாம் ரொம்ப அடிக்கிற மாதிரி வேண்டாம், கொஞ்சம் மைல்டாவே போடுங்க.
ஓகே, இந்த ஜுவல்ஸ்லாம் நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ அது இருக்கட்டும், இங்க யாரும் வரமாட்டாங்க, நீங்க மேக்கப் பண்ணுங்க. வாடி தங்கச்சி, இம்புட்டு நேரமா உனக்கு பக்கத்துல இருந்துகிட்டு வர இம்புட்டு நேரம் என்ன? ஏன் வீட்டுக்கு வந்தா என்ன, காலையிலே வீட்டுக்கு வரலாம்ல?
காலையிலேயே எந்திரிக்கக்கூடிய பழக்கமா நம்ம கிடையாதுக்கா. காலையிலே எந்திரிச்சு ஐயோ போர், நல்லா தூங்கிட்டு இருந்தேன். சரி எப்படின்னு தெரியும் லேட் ஆக்குவேன்னு, ஆனா அந்த டைமுக்கு கரெக்டா கிளம்பி வந்தேன். எப்படி கரெக்டா வந்திருக்கனா? கரெக்டான்னு சொல்ல முடியாது, முன்னாடி தான் வந்துட்டேன். இனி நீ ரெடியே ஆகலையே.
ஓஹோ அப்படியா, காலையில எந்திரிக்க பழக்கம் இல்லையா? இரு இரு, உனக்கும் என்ன நாளைக்கு கல்யாணம் வராமையா போக போகுது. நானும் வந்து தூங்கிட்டேன், காலையில எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லுதேன். என்ன?
ஏங்கா கோவப்படுக? நேரம் கரெக்ட் நேரத்துக்கு தானே வந்திருக்கேன், வீட்டுக்கு தான் வர முடியல.
ஆமா உன் தங்கச்சி எங்க எவ்வளவு காணும்? என்ன அவ்வளவு இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காளா இல்ல வந்துட்டாளா?
நாங்க ரெண்டு பேரும் தாங்க வந்தோம். அந்த வெளியே அந்த பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க உண்டுல்ல, அவங்க வீட்டுக்கிட்ட அவங்க என்ன பேசிட்டு நிக்காங்க. அதான் என்னன்னு கேட்டுட்டு இருக்கா. நான் தான் உன்னை பார்க்க ஓடி வந்துட்டேன். ஏக்கா இந்த ட்ரெஸ் சூப்பரா இருக்குக்கா, நிச்சயத்துக்குன்னு எடுத்ததா? நல்லா இருக்கு காம்பினேஷன்.
நல்லா இருக்குதா? நிச்சயத்துக்கு எடுத்ததியா? நல்லா இருக்குல்ல? அம்மாக்கு தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்களா? ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டியா?
மாப்பிள்ளை வீட்டுல தெரியலையே, நாங்களே இப்பதான் வந்தோம். அவ கிளம்பி இருப்பாங்கன்னு நினைக்கேன். நான் எதுவும் போன் போடல. நம்ம ரெடி ஆயிட்டு தானே போன் போடணும்.
சரி, பேசி முடிச்சிட்டீங்களா? மேக்கப் ஆரம்பிக்கலாமா? நேரம் ஆகுதுல.
ஆ மேக்கப் போட ஆரம்பிச்சிருங்க, டைம் ஆயிருச்சு.
பியூட்டி பார்லர் அக்கா, அப்படியே எங்க அக்காவுக்கு பண்ணிட்டு எங்களுக்கு கொஞ்சம் அப்படி லேசா டச் அப்பு, அப்படி கொஞ்சம் ஹேர் இதெல்லாம் போட்டு விடுங்க, சரிங்களா?
ஆமா ஆமா, இருக்கக்கூடிய அழகு போதாது உனக்கு. ஏற்கனவே முகம் மேக்கப் போட்ட மாதிரி தானே இருக்கு, இனி என்னடி மேக்கப் வேண்டி இருக்குது?
அக்கா, அத்தாங்காரர் குணம்னா எப்படி? நல்ல டைப் தானே? நல்லா பேசிடுவாங்களா? போன்ல எல்லாம் பேசுவியா?
ம் குணம் சூப்பர் குணம்டி, நல்ல டைப்பு, நல்லா பேசுவாங்க. ஆனா என்ன கொஞ்சம் அமைதி டைப்பு, எதுவுமே நம்மளே போய் போய் பேசணும்னு நினைப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி நல்ல டைப்பு.
சிஸ்டர் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? லிப்ஸ்டிக் போடணும்.
ஏக்கா என்ன ரெடி ஆயிட்டீங்களா? மலர் வாடி, இப்பதான் வரணும்னு தோணுச்சா? ஆ எங்கும் இவ்வளவு நேரம்? காலையில வீட்டுக்கே வர வேண்டியதுதானே? அக்காலும் தங்கச்சி சொல்லி வச்சு வந்திருக்கீங்களோ, நீ முத போ ரெண்டாவது நான் வரேன்னு. இல்லக்கா, நாங்க சரியான டயத்துக்கு தானே வந்திருக்கோம். எப்படி பார்த்தாலும் நான் சரி லேட்டா வந்தாலும் உனக்கு ஒரு நல்ல செய்தி எப்படி தான் வந்திருக்கேன். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்து வந்துட்டாங்க, இப்பதான் கார்ல இருந்து இறங்க போறாங்க.
அப்படியா? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்களா? பாப்பி மாப்பிள்ளைய பாப்போம். மாப்பிள்ளைய பார்க்கவே இல்லை நான். போட்டோல கூட அக்கா காணிக்கல.
அடி நில்லுங்கடி, போயிடாதீங்க. அவங்க எப்படி இங்கதான் வருவாங்க, பேசாம நில்லுங்க. நான் போறேன்ப்பா மாப்பிள்ளைய பார்க்க. நான் மாப்பிள்ளையே பார்க்கல, நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
வாங்க மாப்பிள, வாங்க சம்பந்தி, வாங்க வாங்கம்மா.
வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா? வாங்க சம்மந்தி, வாங்க மாப்பிள்ள, வாம்மா.
ஆ வாரம்மா வாரம்.
அம்மா சொன்ன மாதிரி அழகா வேட்டியும் சட்டையுமே உடுத்திருக்கலாம்னு நினைக்கேன். பூ மாதிரியும் அழகா தாவணி உடுத்திருக்கா. ச்சே, மிஸ் பண்ணிட்டோமே. சரி அதுக்கு என்ன, இப்ப எல்லாரும் உள்ள போனோன்னே வீட்டுல போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்தா முடிஞ்சு போச்சு. நம்மள்ட்ட ஒரு நீல கலர் வேஷ்டி சட்டை இருக்குல்ல, போட்டுட்டு வந்து பொழிச்சிருவோம். அப்படி சர்ப்ரைஸ் பண்ணிடுவோம் பூ மாதிரிய.
துளசிக்கு அம்மா சின்ன பிள்ளையாட்டம் இருக்கானே. நானும் நடுத்தர வயசுன்னா கொஞ்சம் இதா இருப்பாளோன்னு நினைச்சேன், நல்ல சின்ன பிள்ளையா இருக்கா. ஆமாத்த.
அண்ணி என்ன செய்தாங்க? கிளம்பிட்டாங்களா?
அதை ஏன் கேக்குத பூமாரி, உங்க அண்ணி கிளம்பிக்கிட்டே இருக்கா காலையில இருந்து, இன்னமும் கிளம்பி முடியல. போ போய் பாரு.
வாயடி, என்ன பண்ணிட்டு இருக்காலோ தெரியல, பாக்கன் போல இருக்குதே.
உங்க அத்தை அந்த மாமா அவங்க எல்லாம் வரலையா? அவங்க வருவாங்க, அவங்க மகா வாரேன் இருக்கா, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கல, அவ வாரேன் இருக்கா, வந்து எல்லாம் சேர்ந்து வருவாங்க. அதான் போன் பண்ணி கேட்டோம், நீங்க போங்க, ரெண்டாவது நாங்க வாரோம்னாங்க. வருவாங்க இப்போ.
பேச்சு பிள்ளை என்ன செய்ய? பேச்சு பிள்ளை எல்லாம் பார்க்க முடியல, போட்டெல்லாம் பார்த்தது, நேரில் இன்னைக்கு தான் பார்க்க போறேன்.
பாட்டியம்மா உங்க பேச்சி உள்ளதான் இருக்கா, வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு பத்துக்கோங்க. சீக்கிரம் ஐயரும் அப்போதே வந்துட்டாரு.
இன்னைக்கு பொன்னி வருவாளோ என்னமோ தெரியல. ச்சே, உனக்கு அறிவே இல்லையாடா சரவணா, அந்த கலரையே நினைச்சுக்கிட்டு இருக்க. அவதான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண போறல்ல, விடுடா.
எல்லாரும் உள்ள போகட்டு. கார்த்திக்கு போன் போட்டு பார்க்கணும், வந்தாங்களா என்னன்னு தெரியல. ம் வீடியோ கால் போட முடிஞ்சா போட சொல்லணும். நம்ம தான் இன்னைக்கு அழகா இருக்கமே.
நல்ல செலவு பண்ணிருக்காங்க என்னனே, நல்லா இருக்கு. ஒத்த பொண்ணு இல்ல, அதே அதே நல்லா ஆடம்பரமா பண்ணிருக்காங்க. ஆமா நல்லா பண்ணிருக்காங்க. என்னத்துக்கு வீண் ஆடம்பரம்? நிச்சயம் தானே, கல்யாணத்துக்கு இப்படி பண்ணாலும் பரவாயில்ல, நிச்சயத்துக்கு தானே சிம்பிளா போதும். சரி அவங்க விருப்பம். இப்பதான் புரியுது, வீட்டுல நல்ல செல்லம் போல. அம்மா அப்பத்தால எங்க? அந்த வாராகனே பக்கத்துல வாராக, இந்த அத்தை அத்தைகிட்ட பேசிட்டு வராங்க.
நல்லா செலவு பண்ணிருக்காங்க பத்தியா பூமாரி? உன் சடங்குக்கும் அப்படிதானே உன் அப்பன் செலவு பண்ணியிருந்தான். நல்லா பண்ணிருக்காங்க என்ன?
ஆமா அப்பத்தா, நல்லா இருக்கு பத்தியா. என் சடங்குக்கு இந்த மாதிரிதான் அப்பா பண்ணிருந்து. பாவம் அப்பா தான் எங்கிட்ட போச்சோ தெரியல. சீக்கிரம் வந்துட்டா நல்லதுதான். நான் அப்பத்தா
வருவான் வருவான், எங்கிட்டு போயிட போறான். மனசங்கடத்துல எங்கிட்டாவது இருப்பான், வருவான் ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள். பொண்ணுக்கு அம்மா எவ்வளவு அழகா இருக்கானே, லட்டு மாதிரிலாம் இருக்கா.
அண்ணியும் அழகா இருப்பாங்க, சூப்பரா இருப்பாங்க. அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அதை விட சூப்பரா இருப்பாங்க. சும்மாவே இன்னைக்கு அழகா இருந்தாங்க, இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. மேக்கப் எல்லாம் பண்ணி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. பாயன் அப்பத்தா போய் பார்த்துட்டு வருவோம்.
எனக்கு மேடையெல்லாம் யாரு கிடையாதுடி, நான் கீழே அங்கிட்டு உட்காந்துருக்கேன். எப்படி இப்படி சத்த நேரத்துல மனோடைக்கு வந்துதானே ஆகணும். அவ கிளம்பட்டு அப்புறமா பாத்துக்கிறேன். என்ன மாறி கேட்ட சோடிதான் போல. என்ன குடும்பமும் நல்ல குடும்பமா இருக்குன்னு. மாய் பாவம் அமைதியா இருப்பான், அவனுக்கு ஏத்த குடும்பம் தான். நல்ல வசதி வாய்ப்போடு இருக்காங்க. என்ன நல்ல மருமகனுக்கு நாளை பின்ன செய்யாம இருக்க போறாங்க.
அப்பத்தா நல்லா இருக்கீங்களா? டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்கு? எல்லாம் என் ஃப்ரெண்டு செஞ்சதுதான். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. வரவேற்பெல்லாம் நல்லா பண்ணிருக்கீங்க. அதான் சொல்லிட்டு வரேன் பூமாரிட்ட.
அப்பத்தா எனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதா? பூமாரி உன்கிட்ட தான் கேக்குதேன், சொல்லு, பிடிச்சிருக்கா? சொல்லுங்க அப்பத்தா.
உனக்கு என்னய்யா ராசா மாதிரி இருக்க. ஆனா வேட்டி சட்டை கட்டி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ல. அக்காக்கு விசேஷம்ல எப்பவுமா வருது, கல்யாணம் நிச்சயம்லாம் முக்கியம்ல. இப்ப வேட்டி சட்டை ஏதாவது கொடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அட அப்பத்தா நீங்க வேற, அவரு நல்லா டான்ஸ் ஆடுவாரு. அன்னைக்கு ஆடினது பார்த்தேன். டான்ஸ் ஆடுறதுக்கு இந்த துணியா நல்லா இருக்கும். வேட்டி சட்டையில உடுத்தா அவுந்துராது.
ஐயோ ஷேம் ஆகி போச்சே, கவலைப்படுத்திட்டால. ச்சே,
ஏங்க ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா என்ன? நீங்க தான் நல்லா டான்ஸ் ஆடுவீங்களே. அப்பத்தா இவங்க நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அன்னைக்குதான் நானே பார்த்தேன். நீ விசேஷத்துக்கு ஆடுவீங்கல்ல?
நீ ஆடுறதா நானும் ஆட ரெடி தான்.
என்ன என்ன சொன்னீங்க? ஆட ரெடினா? சரி சரி, அப்ப இன்னைக்கு உங்க டான்ஸ பாக்கலாம்.
தம்பி படிச்சிட்டு இருக்கீங்களா, வேலை பார்க்கீங்களா, வீட்டுக்கு வந்தியே? அதெல்லாம் ஒண்ணும் கேட்கல உங்கள்கிட்ட. வேலையை பார்க்கீங்களா படிக்கீங்களா?
ஐயோ வேலையை பத்தி கேட்காங்களே. இல்ல இல்லப்பா அப்பத்தா, இந்த இது படிச்சு முடிச்சிருக்கேன், வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வெளியூர்ல ஏதோ வேலை இருக்கு. நீ அக்கா கல்யாணம் முடிஞ்சுட்டு தான் போய் பார்க்கணும்.
சரிங்க தம்பி, சரி சரி சரி. வா பூமாரி போவோம். துளசிக்கு தம்பி நல்ல பையனா இருக்கான் பத்தியா பூமாரி?
ஆமா அப்பத்தா, சரி வா போய் அண்ணிய பாப்போம் முதல்ல.
பூமாரி இன்னைக்கு என்னோட லவ்வை உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணாம இருக்க மாட்டேன். அன்னைக்கு சொன்னேன், நீ கேட்டியா கேட்கலையான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு வீட்டுல போய் நீ போட்டிருக்க மாதிரியே ப்ளூ கலர்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட என் மனசை திறந்து சொல்றேன். ஓகே? இங்கம்மா உன் ஃப்ரெண்ட காணல.
ஆ உள்ள மேக்கப் போட்டுட்டு இருக்கான்னு நினைக்கேன்பா. மேக்கப் போட்டுட்டு வருவாளா இருக்கும். அந்த மாப்பிள்ளை அந்த காப்பர் கலர்ல வேஷ்டி சட்டை கொடுத்துருக்காங்களா, அவங்க தான் மாப்பிள்ளைன்னு நினைக்கேன். ரெண்டு பேரும் வேஷ்டி சட்டை கொடுத்துருக்கா, யாருன்னு தெரியல, வந்தாதான் தெரியும். சரி மேல போய் பார்க்கலான்னு அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்ல.
மாப்பிள்ள அது இல்லம்மா, அந்த சந்தன கலர் வேட்டை சீட்டை கொடுத்துருக்கான் பத்தியா, அவன் தான் மாப்பிள்ள.
ஓ அப்படியா, சரி சரி. ரெண்டு பேரும் வேஷ்டி சட்டை கொடுத்துருக்காங்களே, அதான் தெரியல. நான் துளசியோட ஃப்ரெண்டு தான்.
அப்படியாம்மா, சரி சரி. நான் மாப்பிள்ளை பையனோட மாமா.
ஓ சரிங்க சரி.
ஏன் மல்லிகா, உன் மருமகன் பெரிய இடமா பிடிச்சிருக்கான் போல இருக்க. வெளியே நல்ல பயங்கரமா செலவு பண்ணிருக்காங்களே.
கண்ணு வைக்காதீங்க. ஏன் உங்களுக்கு கண்ணு கடுப்பா இருக்குதோ? நல்லா இருந்துட்டு போட்டு, பாவம் பிள்ளைங்க.
என்ன பாப்பா ஒத்தையில இருக்க, யாரும் வரலையா உங்க வீட்டுல இருந்து?
நான் ஒண்ணும் ஒத்தையில வரல. எங்க அம்மா அப்பா பாட்டிலாம் வந்துட்டாங்க. துளசி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு பக்கத்து வீடு தானே. துளசி அக்கா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். இங்க உட்காந்துதான் அம்மா சொல்லிச்சு, அதான் வந்து உட்காந்துருக்கேன்.
ஓ கல்யாண பொண்ணு வீட்டு பக்கத்துல உள்ள பிள்ளையா நீ? இல்லம்மா ஒத்தையில இருக்கிய அதான் கேட்டேன். சரி சரி, உன் பேர் என்னது?
என் பேரா? என் பேரு ரவி. நான் துளசி அக்கா வீட்டுக்கு தான் இருக்கேன். என் துளசி அக்கா நான் ரொம்ப ஃப்ரெண்டு. நாங்க காலேஜ் தான் போவோம், எல்லாம் போவோம். நீங்க?
பரவாயில்ல, சின்ன பிள்ளையா இருந்தாலும் நல்ல வெடுக்கு சுடுக்கா பேசிய. ஸ்கூலுக்கு ஏதாவது போறியம்மா? உனக்கு எத்தனை வயசு? என்னடி உங்க சரவணா தானே யாரையுமே காணல, வந்தான் வான்னு கூட சொல்ல ஆளை காணல. அதை தாண்டி நானும் பாத்துட்டு இருக்கேன், என்ன யாரையும் காணும், பூ மாரியா காங்கல. அத்தான் அந்த நிக்காரு மாரியத்தான், சரவணத்தானே கூட காணலையே, என்னன்னா நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
அத்தை வாங்க, மாமா வரலையா? வாங்க அத்தை.
அடியே பொண்ணு, உங்க அத்தா நிக்காரு பேருந்தா. என்னது அத்தானா? எங்க அத்தானா? இவ்வளவு தேடிட்டே இருந்தேன். ஆ வாரேன்ப்பா வாரேன், கொஞ்சம் மாதிரி தான் வந்தேன் பாத்துக்கோ. அம்மாலாம் எங்க காங்களே?
அம்மா வெளியே தானே நின்னாங்க, பாக்கலையே நீங்க. வாங்க டிஃபன் சாப்பிடலாம்.
இல்லையா வேண்டாம், வீட்டுல சாப்பிட்டு தான் வந்தோம் நாங்க, இருக்கட்டு.
சரிங்க அத்தை, அம்மா எங்க நிக்காங்கன்னு பாத்துட்டு வரேன். பூமாரி அந்த அந்த அண்ணி ரூம்ல தான் நிக்கா, போங்களேன் போய் பாருங்களேன்.
இல்ல இல்ல இல்லப்பா இங்க இருக்கோம். இப்ப நிச்சயம் ஆரம்பிச்சிரும்ல.
என்னை சாய்த்தானே உயிர் தேய்த்தானே, இனி வாழ்வேனோ இனிதான். தடுமாறாமல் தடை மோதாமல் இனி வீழ்வேனோ முழுதாக. இதழ் ஓரத்தில் என்னை போட்டானே.
ஹாய் அத்தா, அத்தா இந்த பட்டு வெட்டி சட்டையில சூப்பரா இருக்கீங்க.
என்னடா சரவணா, பொன்னிய பார்த்தோன்னே அப்படி புத்தி பதிலிச்சு போச்சோ? ஐயோ ச்சே, இவளை பார்க்கவே கூடாதுன்னு இருந்தோம், அப்படி கண்டு காணாம போயிருவோம். என்னத்துக்குதான் இவெல்லாம் வராளோ கல்யாணத்துக்கு? இவளை யார கூப்பிட்டா நிச்சயத்துக்கு?
என்ன அத்தா கண்டும் காணாத மாதிரி போறாரு? என்னடி பொன்னி, உங்க அத்தா பாத்துட்டு பாக்காத மாதிரி போறாரு. உங்க அம்மாட்ட நல்லா பேசினாரு, நீ கூட பட்டு வெட்டி சட்டை நல்லா இருக்குன்னு. அதுக்கு சிரிக்க கூட இல்ல, முளைச்சிட்டு போன மாதிரி இருக்கு. என்ன அது? அது ஒண்ணும் இல்லடி, நிச்சயத்துக்கு அங்கேயும் அலைஞ்சிருப்பாருல, அதான் ஏதோ யோசனையில போறாரா இருக்கும். அப்புறமா வந்து நல்லா பேசுவாரு. என்ன அத்தா அம்மாட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு போனாரு, நம்மளை பார்த்தோன்னே முகத்தை கோவமா வச்சுட்டு போன மாதிரி இருந்து என்னன்னு தெரியலையே. மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்துக்கு மேல ஏறிட்டோம் என்னமோ. சரி அப்புறமா பாத்துக்கலாம், நிச்சயம் முடியட்டு.